அஞ்சு பேர் சேர்ந்து மொத்து மொத்துன்னு மொத்துறீங்க.
ஒருத்தரா
மொத்தா நான் திருப்பி வச்ச கீஞ்சிரும்.
என்னது?
டேய் டேய் சந்தோஷ்,
என்னது?
சாட்டியா லட்சா பாவாடை கீஞ்சிரும் உனக்கு.
டேய் அப்படி தெரி.
சந்தோஷ், பிசிறி எடுத்துருவேன்.
உனக்கு எவன் எடுக்கிறான் தெரியல.
டேய் என்ன?
ஏய், என்னைக்குமே ஆம்பளைங்க நாங்க தாண்டி உயர்ந்தவர்க்கும்.
டேய் கிடையாது கிடையாது, எப்பவுமே நாங்க நாங்க தாண்டா உயர்ந்த வர்க்கம்.
ஏய், என்னைக்குமே நாங்க தாண்டி மேல.
டேய் கிடையாதுடா, எப்பவுமே நாங்க பெண்கள் மேலே மேலத்தான், ஆம்பளைங்களா எங்க காலு கீழே கீழே தாண்டா.
ஆஹா, வாட்டம் வராது.
என்னத்துக்கு?
நாங்க தான் மேல, நீங்க தான் கீழே.
ஏய் நாங்க சமுதாயத்துல சொன்னோம்டா.
அப்ப நான் உனக்கு எதுக்கு போட்டி?
போட்டி
இதே ஒரு ஆட்சி மன்றத்துல புது மேடையிலே தெரிஞ்சாகணும்.
என்னடா?
ஒன்னு ஆம்பளைங்க நாங்களா இல்ல பொம்பளைங்க நீங்களா?
அப்படியா?
உனக்கு எதுக்கு போட்டி?
என்னடா பாக்கலாம்டா.
பாத்துலாமா? அடி நான் ரெடி.
டேய் பையன் சந்தோஷ், ரொம்ப லென்த்தா இசுக்காத, ஆட்டோ டக்குல போடுவேன்.
நீங்க ரெடியா? அங்கே எப்படி போட்டிக்கு?
என்னத்துக்குடா?
டேய்
போட்டிக்கு தானே நான் ரெடி. அட சந்தோஷம் பொட்டே, நீங்க ரெடியா?
அவன் என்ன பொட்ட பொட்ட அடியே அடி நான் ரெடி பாப்பா நீ ரெடியா? ஏ சொக்கா பண்ணி கைட்டி போட்டா நான் ரெடி. ஏ சொக்கா பண்ணி கைட்டி போட்டா நான் ரெடி. ஏ ஜாக்கெட் தான் கைட்டி போட முடியுமா? இங்க வா அப்படி.
என்னடா?
இங்க வா தெரியுமா நீங்க? நான் ஒரு ஆண் மகன்.
நீ ஒரு
நீ ஒரு ஆண் மகன்.
அப்படி இல்லையம்மா, நான் ஒரு ஆண் மகன்.
என்னடா?
நீ ஒரு ஆண் மகன்,
நீ ஒரு ஆண் மகன்.
உங்க அம்மால இப்ப சீனு வாங்கடி அம்மா கண்டத்துல கை வைக்கிறாங்க. நான் ஒரு ஆண் மகன்.
ஆண் மகன்.
நீ ஒரு ஆண்மகன். கிது கிது கிது.
அம்மால தட்டிக்கிஞ்சிடும்.
எனக்கு வலிக்கவே இல்லையே.
பாப்பா எக்ஸ்பீரியன்ஸ் போல. ஐயோ வலிக்கலையாமே. இப்ப வலிக்கும். போய் தைலம் வாங்கி தேய்ப்போம். நான் ஒரு ஆண் மகன்.
நீ ஒரு ஆண் மகன்.
ஏன் சொக்கா பனியில கைட்டி போட்டு
கைட்டி போட்டு
கைடி போட்டு
இதே மேடை மேல நான் இப்படி நிக்கிறேன்.
மேடை மேல யார் அவன்? அப்படியே நிப்பாங்க. இது எப்படியாப்பட்ட சபை?
மாபெரும் பெரியவர்கள் அமர்ந்திருக்க சபை.
இந்த சபையில அப்படி நிக்க கூடாதுடா, இப்படி நின்னாதான் ஆத்தான் சொல்வாங்கடா.
ஆ சரிங்கோத்தா இப்படி நிக்கிற பெண்வர்கள் தான் உயர்ந்தவர்கள்.
ஆமாண்டா.
உன் படி அவுத்து போட்டு,
புடவை அவுத்து போட்டு
போட்டு ஏய்
உன் ஜாக்கெட் அவுத்து போட்டு.
ஜாக்கெட் அவுத்து.
வேண்டாம், நோ ப்ளீஸ், என்னை விட்டுடு, வேணாண்டா, எனக்கு பிடிக்காது.
ஐயோ வேண்டாம் சிம்ரன்.
ஏய் என்னடா பண்ற?
ஓத்தா இந்த சிலுக்கு வாசம் போடாத.
என்னடா?
உன்னால முடிஞ்சா என்ன மாதிரி இப்ப நெல்லி பார்ப்போம்.
எங்களால நிக்க முடியாதுடா, முடியாது.
முடியாதுல. ஆம்பளைங்க நம்ம தேசத்தை மச்சா ஒரு ஓப்பனா.
ஏய் என்னடா
டென்ஷன் ஆகாத பங்காளி, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா?
என் பங்காளி மொட்டையை பார்த்து சொன்னா
ஏய் அந்த பையன் ரொம்ப கத்தினே இருக்கான். இதே மாதிரி கத்தினே இருந்தானா என் உள்பாவடைய போத்தி விட்டு அடிப்பேன்னு சொன்னேன்டா.
என்னது?
என் உள்பாவடைய போத்தி விட்டு அடிப்பேன்னு சொன்னேன்.
கோவப்படாத கோபால் நாங்க சொன்னா
என் உள்பாவடைய போத்தி விட்டு அடிப்பேன்னு சொன்னேன்டா.
அவனும் அதான் எதிர்பார்க்கிறான்.
ஏய்
மச்சான், உன் பாவாடைய போயிட்டு தான் அடிப்பேன்.
அடிப்பே.
என் பங்காளி உள்ள போய் கிட்டிக்கிட்ட பண்ணுவேன்.
ஏய் என்னடா அப்ப பெண்கள் நாங்க தோத்துட்டு சொல்றியா?
என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா?
தோக்க விட மாட்டேன்டா. மஞ்சா தேய்ச்சி குளிக்க நாங்க ரெடி. மஞ்சா தேய்ச்சி குளிக்க நாங்க ரெடி. ஆமா மஞ்சா தேய்ச்சி குளிக்க நானுங்க ரெடியா? ஏய் பையா சந்தோஷ், என்னடா?
ஏய், மஞ்சா தேய்ச்சா ஆம்பளைக்கு மீச முளைக்காது.
ஆமாண்டா, இப்ப மட்டும் நல்லா புல்லு கட்டு மாதிரி முளைஞ்சிருக்கு.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்
மையாத்தனை வந்துக்கிற மையாத்தனை வந்துக்கிற என் பொட்டு.
Oh my God.
டேய் ஓ my heart.
அப்ப நான் தோக்கணுமா?
ஆமாண்டா.
தோக்கணும் மாட்டேன். அடியே அடி கோமணம் கட்டி நான் எடுப்பேன். நான் அடி உமா குறப்ப வடங்க.
ஏய் என்னடா நீ சொன்ன மாதிரி
நான் சொன்ன மாதிரி நான் ஒரு ஆண்மகன். இந்த பன்னெண்டு நாளா கீச்சி அத கோமணம் காட்டி நான் எடுப்பேன். பெண்ணிவர்கள் தான் உயர்ந்தவர்கள் தான் அதே கோமத்தை நீ கண்டிப்பா
எங்களுக்கு ஆமாடா.
புரியாதுல? ஆம்பளைங்க நாங்க ஜெயிச்சிட்டோம். உள்ள வந்து என் பங்காளிங்க சட்டில தோய்ச்சி போறோம்.
டேய் என்னடா சொன்ன?
ஏ கோவல்ல கட்டி விடு.
டேய்
என் பங்காளி மொத்தம் எப்ப
இங்க பாரு, நீ ஜட்டி தானே துவைச்சு போட சொன்ன. அத உக்காந்துக்கிறான் பாரு பையன், அவன் ஜட்டி போடலடா.
அவன் சட்டி படத்தை உனக்கு எப்படி தெரியும்?
டேய் அவன உனா கிட்ட போய் கேட்டு பாரு, அவன் ஜட்டி போடல.
நீ தானே எட்டி பார்த்த.
டேய் கிடையாதுடா.
என்னடி பண்ண
டேய் அவன் தோக்க விட மாட்டேன்டா.
ஏய் பத்து புள்ள பெத்து தடாண்டாரு. பத்து புள்ள பெத்து தரேனாரு. அட ஒத்த புள்ள பெத்து தரேன்.
டேய்
மச்சான், நமக்கு பிறக்காதடா, மொட்டை விசில் அடிக்காதடா.
ஏண்டா ஏண்டா நாங்கெல்லாம் பெண்கள். இந்த வயசுல ஒரு புள்ள ரெண்டு புள்ள இல்லடா, பதினஞ்சு புள்ள கூட நாங்க பெத்து கொடுப்போம்டா.
அது என்ன புள்ள குட்டியா இல்ல பன்னி குட்டியா?
என்னடா மொத்த குட்டிடா?
மாணவரையே பெத்து போட்டு போடு.
டேய் இங்க பாரு. அப்படின்னா இந்த ஆம்பளை துணை இல்லாம எங்களால குழந்தை பெத்துக்க முடியாது சொல்றியாடா?
நடி பண்றா, நடி பண்றா.
இதுவோ கம்ப்யூட்டர் காலண்டா. டேய் இங்க பாரு, இந்த ஆம்பளைக்கு துணை இல்லாம எங்களால குழந்தை பெத்துக்க முடியும்டா?
அதான் எப்படி?
டேய் இது என்ன ஊரு?
என்ன ஒரு
ஆச்சிமங்கலத்துல இருந்து நேரா திண்டிவனம் போயிட்டு அங்க இருந்து சென்னை பஸ் ஏறி நேரா பெரிய ஹாஸ்பிட்டல பார்த்து ஒரே ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரே ஒரு ஊசிய போட்டு பத்தே மாசத்துல குழந்தைய பெத்து குவா குவா குவான்னு
போயிட ஏடி பாத்து
அப்பா பேருடா ஊசிடா சொல்லுவேன்.
கத்து விடுவோம்டா.
அப்பா அப்பா பேரு ஊசிடா சொல்லுவேன்.
பாயிட்டாங்க குச்சா போறாங்க. இங்கிருந்து நேரா பஸ் பிடிக்க வந்த பஸ் பஸ் ஏற, அங்கிருந்து ஒரு பஸ் பிடிச்சி நேரா சென்னைக்கு போறேன்.
ஆமாண்டா. டேய் டேய் ஆமா, நாங்க சென்னைக்கு வந்த லோன் மாடு ஒரு டோக்கன் ஒண்ணு போட்டு நேரா போய் நிக்கிறோம். வரியா?
சிவா டாக்டருக்கு ஃபோன் பண்றான்.
சென்னைக்கு போறேன். அங்க
ஊசி போடுங்க.
அங்க போன உடனே அங்க பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது.
ஏய் டேய் இங்க எங்க வரது? பெரிய ஹாஸ்பிடல் கை பாவனை இங்க வரக்கூடாது. முன்னாடி நீட்டு.
அதான் என் மா பெரிய ஆஸ்பத்திரி.
டேய் பாத்துக்கு இங்க வா, நேரா முன்ன வா.
யாரு மேல கை வைக்கிற?
என் வாளா
நீட்டுடா கைய, தூக்குடா.
இல்ல அவங்க ஆள் இல்ல, இவங்க ஆளு கோவிந்தராசன் ஆளு.
பெரிய ஆஸ்பத்திரி.
பெரிய ஆஸ்பத்திரி.
ஆ பெரிய ஆஸ்பத்திரி பெருசுடா.
உங்க ஊர்ல இது பெருசு. எல்லாம் என்
அடிச்சுட்டு போ.
பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது.
ஆ பெரிய ஆஸ்பத்திரி போன உடனே சொல்ற
அங்க உள்ள போனவனே டாக்டர் கிட்ட சொல்றேன், எனக்கும் பவுனேசுக்கான சண்டை அப்படின்னு சொன்ன உடனே டாக்டர் ஒரு ஊசி போடுவார்.
சண்டே சொன்ன உடனே
என்ன ஊசி?
என்ன ஊசி?
என்ன ஊசி?
ஏய்.
ஏய் கிடையாது கிடையாது.
அவளே ஊத்திக்கிற நான் சொல்லணுமா?
டேய் அது கருத்தரிக்கிற ஊசிடா.
குழந்தை பத்திர ஊசி போறாரு.
ஆமாண்டா.
பத்து மாசம் கழிச்சு வெளியே வந்து ஊந்து.
ஏ டேய் அதுனா பழமழம் அது பொத்துன உழைத்துக்கு அழகாக தூய தமிழ குழந்தை பிறக்குதுன்னு சொல்லுடா.
இம்மா இவங்கள மாதிரி தாய் குலத்துக்கு மட்டும்தான் பிறக்கும்.
பிறக்கும்.
உன்ன மாதிரி தட்டுவானிங்களா ஜேசிபி கடிதா இசுக்கணும்.
டேய் என்னடா பிறக்குது?
குழந்தை பிறந்தது அஞ்சு வயசு ஆன எங்க சாப்ப உள்ள போனே பெத்த கடமைக்கு உன் பேர் கேட்பாங்க.
பெரிய பள்ளி தள்ளி செப்பண்டா. மாயான்னு சொல்வேன்.
அந்த குழந்தைக்கு அப்பன் பேர்
பேரை கேட்டா
ஓட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
ஏய் பையன் சந்தோஷ், ஆனாலும் நீயும் வச்சுன்னு இருக்கடா.
டெல்மி நீ எப்படி பாப்ப?
ஏய் அறிவு அறிவை சொன்னடா.
ஊசிங்க தான் பாரு. ஏம்மா, நான் வந்த வேலையை மறந்து போட்டேன்.
பெரியம்மா நான் ஊசி கொடு.
தேவ கோமலை தோடு.
அப்படியே.